சின்ன சின்ன குழந்தைங்களாம் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுது. 5 வயசு 6 வயசு குழந்தைங்களாம். ஏன் நாங்கள் வயசானவங்க நடக்கிறதுக்கே பயமா இருக்கு. ஒரு செயின் போட்டு நடந்தாலும் அப்படியே அறுத்துன்னு போயிடுறாங்க. கொஞ்சம் பயமா தானே இருக்கு. இதுல தப்பு கிடையாது, கொடுக்கலாம். இது வந்து மக்களுக்கு தேவையானது தானேப்பா இது. அது கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து எங்களுக்கு தான் நடக்குது, பொம்பளைங்களுக்கு தான் வந்து இது வந்து அசிங்கமா இருக்கு. சின்ன குழந்தைய நம்பி அனுப்ப முடியல. தெருவில் போறதுக்கு ஒரு 10 மணிக்கு மேலே கொஞ்சம் 10 வாட்டி யோசனை பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு சின்ன பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வர்றதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எங்களுக்கு வந்து பயம்தான். அதனால நாங்கள் இது வந்து எங்களுக்கு வேணும் தான் சொல்றோம். பயந்து பயந்து போய் வாழ முடியாதுல்ல, எப்பவுமே ஒரே மாதிரியா இருக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு ஓகே தான் இந்த விஷயத்துல, எங்களுக்கு முழு சம்மதம், அவ்வளவுதான். ஆமா, ஆதரிக்கிறோம். ஒரு பையனா இருந்து என் வீட்டுல இருந்தாலும் இதை பதில் தான். ஏன்னா சொல்லுவாங்க தாய் சரியில்லைன்னு. நாங்கள் தாயெல்லாம் சரி, நாங்கள் கரெக்டாக தான் இருக்கோம். பிள்ளைங்க சரியில்லை, பசங்களோட சேர்ந்து அதுக்கு கெட்டு குட்டி சேராது. அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாதுல்ல. ஒரு பிள்ளைய வந்து ஒரு 10 வயசு வரைக்கும் தான் எங்களால் கண்டிஷன் பண்ண முடியும். ஒரு 5 வயசுக்கு மேலே எங்களால் கண்டிஷன் பண்ண முடியாது. அது கை தூக்குச்சுன்னா எங்களுக்கு தான் அசிங்கன்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது. அதுங்களுக்கு வந்து புரியணும்னு நாங்கள் 10 முறை சொல்கிறோம். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எப்படி கஷ்டப்பட்டு இந்த 10 ரூபா சம்பாதிக்கிறோன்றதை சொல்கிறோம். அதை புரிஞ்சிக்காத பிள்ளைங்க கிட்ட நாங்கள் பேசி பேசி எங்களால் புரிய வைக்க முடியல. அதனால நாங்கள் இதை வரவேற்கிறோம், அவ்வளோதான். அது வந்து எப்படின்னா, அரசியல்வாதி வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம்னு நம்மள இது பண்ணிடுவாங்க. அதனால நான் அந்த விஷயத்த தலையில்லை. இது கேட்டிங்களா, இது நாங்கள் ஒரு பொண்ணு வச்சிருக்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம் அந்த விஷயத்த, மற்றபடி நாங்கள் சொல்லலை. ஆமா, ஒரு 5 வயசு குழந்தை, அதுங்களுக்கு என்னன்னே தெரியாது. பால் குடிக்கிற ரிசு அந்த வயசுல 3 வயசு 4 வயசு 5 வயசு வரைக்கும் பால் கொடுத்தாங்க. இப்பெல்லாம் இப்போ அந்த ஒரு தெம்பே அந்த பிள்ளைங்க கிட்ட இல்லை. அதுங்க வலியை தாங்குற அளவுக்கு பக்குவம் கிடையாது, அவ்வளவுதான்.
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொண்டு கொடுக்கணும். அதெல்லாம் தூக்கு தண்டனை கன்ஃபார்மாக போட்டு தான் ஆகணும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இல்லை குழந்தைங்களெல்லாம் எவ்வளோ இது பண்ணுறானுங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. நாங்கள் நல்லா தாங்க பார்ப்போம். அதெல்லாம் ஒன்றும் வரவேற்கிறாது. நாட்டுக்கு எதிராகவும் எதுவும் பேசக்கூடாது, அதுவும் தப்பு தான். நம்ம தான் பாதுகாக்கணும், வேற யாரும் பாதுகாக்கக்கூடாது. அதை மக்களுக்கான பைசாவை திருடுறானுங்களா அவங்களாம் வேற மாதிரி தான் கொடுக்கணும்.
நம்ம கவர்மெண்ட்டே எடுத்துட்டு நம்மள்ட்ட இதுன்ட்டு நம்ம குழந்தைங்க மக்களே சாவடிக்கிறாங்க. அப்படி நம்ம என்ன பண்றது?
மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறவனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறது? எப்படி கொடுத்தாலும் ஒத்துக்கலாம் தான். மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறானா அவங்கள விடவே கூடாது. அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா. நம்ம பணத்தையே எடுக்கிறானுங்களா அவனுங்க இருக்கவே கூடாது. இவனுங்களே இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அப்ப மற்றவங்களாம் எப்படி பண்ணுவாங்க? அந்த அரசியல்வாதியை நம்பி தான் நாங்களே இருக்கிறோம். அரசியல்வாதி இப்படி பண்ணா தப்பு தானே அது? அது சொல்றேன். ஏன்னா அவங்க நல்லா இருக்கிறதுக்காக அவங்க எதிர்ப்பாங்க. நாங்க அப்படி நினைக்க முடியாது இல்ல, பெண்கள் நாங்க அப்படி நினைக்க முடியாது. அதனால நான் எங்களுக்கு வேணும் தான் இதெல்லாம். ஏன்னா எவ்வளோ மது பழக்கங்கள் எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் மூடுறேன்னு சொன்னாலுங்க ஒன்றும் மூடலை, இன்னும் அப்படியே தான் திறந்து கிடக்குது. எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க இதால. எங்க மது வந்து எங்க ஒழிச்சாங்க? ஒழிக்கவே இல்லை. அரசியல்வாதிங்க தான் நல்லா இருக்கிறாங்க, நாங்கள் எங்க நல்லா இருக்கோம்? இன்னி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். அதனால அவங்களாம் வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஆள் தான் கண்டிப்பா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.